இந்தா பஞ்சு, டீயும் பட்டர் பிஸ்கட் எடுத்து வந்திருக்கேன், இந்த எடுத்து குடி. பட்டர் பிஸ்கெட்டா? பரவாயில்ல பரவாயில்ல, டீக்கு பட்டர் பிஸ்கெட் சூப்பரா தான் இருக்கும். ஆமா தானா, உனக்கு டீ போட்டு கொண்டாடலையா? எனக்கு வேண்டாடி அம்மா, டிஃபன் சாப்பிட்டது நெஞ்சு கடிக்குது பாத்துக்க. அதனால நான் டீ குடிக்கல. நேரம் கட்ட நேரத்துலலாம் இந்த மாதிரி டீ காப்பில குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது பாத்துக்க. ஏதோ காலையில எந்திரிச்சு உடனே வயிறு கவான் கவான்னு சொல்லுமேன்றதுக்காண்டி ஒரு கப் டீயோ காப்பியோ குடிப்பேன். அது குடிச்ச உடனே வயிறு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். மற்ற வேலையெல்லாம் பொறுமையா செஞ்சுக்கிடுவேன். அதுக்கோசரம் தான் இந்த டீ காப்பில குடிக்கிறதே தவிர மற்றபடி கண்ட நேரத்துல இது நான் கையை கூட வைக்க மாட்டேன் பாத்துக்க. அப்ப என்னைய பார்த்தா கண்ட நேரத்துல கண்டதும் திங்கிற ஆளுன்னு சொல்லுதையோ? அப்படிலாம் ஒண்ணும் இல்லாட்டி அம்மா, நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா வந்தவங்களுக்கு டீ காப்பி நம்ம போட்டு குடிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தானே. அதுல எதுவும் இல்லை, நீ சாப்பிடு. அப்போ ஓகே, இந்த பிஸ்கட் எடுத்துக்க. ஆத்தாடி ஆத்தா, என்ன இந்த அன்னலட்சுமி இன்னாத்துக்கு இங்க வந்திருக்க? அதிசயமெல்லாம் இருக்கே. பாட்டி அண்ணா வா, என்ன ஆளே பார்க்க முடியல, இப்பதான் என் வீட்டுக்கு வரதுக்கு வழி உனக்கு தெரிஞ்சிச்சா? அட நீ வெரட்டி தானா, அன்னலட்சுமி என்ன முன்ன மாதிரியா இப்ப ஒரு ஹோட்டல் கடைக்கு அதிபதி ஆக போறாவுல, அதனால அவங்கள இந்த பக்கம் ஆளே பார்க்க முடியல. என்ன அண்ணா நான் சொன்னது அப்படித்தானே? இங்க பாரு பஞ்சாக்கா, இந்த வழியில பேசுறவள வச்சுக்காத, பார்த்து பேசி பாத்துக்க. அப்ப நீ பேச பேச எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஏட்டி அண்ணா எதுக்கு இப்படி கோபப்படுவா? நான் பஞ்சக்கா ஒண்ணு அப்படி ஒண்ணு தப்பா சொல்லலையே. நீங்க ஹோட்டல் கடை வைக்க போறது சின்ன பொண்ணு சொல்லிட்டு இருந்தாவளா? என் மரும கூட சொன்னா சின்ன பொண்ணு ஹோட்டல் கடை வைக்க போறீங்க. ம் அப்படி இருக்கையில நீ எதுக்கு இப்படி கோபப்படுத? முதல்ல வந்து உட்காரு, உனக்கு நான் குடிக்க டீ காப்பி ஏதாச்சும் கொண்டு வரேன். அடே கப்பா, எனக்கு ஒண்ணு உங்க டீ காப்பில வேணாம். வீட்டுல டீ போட்டு குடிக்க முடியாத அளவுக்கு நான் அவனை வக்கத்து போய் கிடக்கல. அப்ப என்னால டீ போட்டு குடிக்க முடியாது, அதனால ஓசி டீ வாங்குறதுக்காக ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் ஏறி ஏறி இறங்குறது சொல்றியா? நான் ஒண்ணு உங்களை சொல்லலையே, பொதுவா தானே சொன்னேன். அதுக்கு எதுக்கு உங்களுக்கு ரோசம் போட்டுக்கிட்டு வருது? ஏன் ஒருவேளை நீங்க தான் அப்படி வீடு வீடா போய் ஒவ்வொரு வீட்டுல டீ காப்பி குடிக்கிறீங்களோ? அண்ணா பாத்து பேசு, என்னைய பார்த்தா ஓசி டீக்கும் உட்காந்து திங்கிறதுக்கும் அலையிற மாதிரியா கிடக்கு. யாருக்கிட்ட என்ன பேசணும்னு பார்த்து பேச சொல்லிவிட்டு பாத்துக்க. ஏதோ அப்பப்ப மனசு கஷ்டமா இருந்தா தானே வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போனா மனசுல இருக்கிற கஷ்டம் எல்லாம் இறங்குற மாதிரி கிடக்கும். அதனால தான் நான் வீட்டுக்கு வருவேன். மத்தபடி நான் ஒன்றும் ஓசி டீக்காக வந்து உட்காரல, ஞாபகம் வச்சுக்க. நான் பொதுவா தானே சொன்னேன், உங்களுக்கு எதுக்கு இப்படி உறுத்துது? குத்தமலை நெஞ்சு குறு குறுக்குதோ? வேணா அண்ணா. ஐயோ முதல்ல ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க, எதுக்கு இப்படி சண்டை போட்டு கிடக்கீங்க? எதையே பேச போய் எதையோ பேசிட்டு கிடக்கீங்க. முதல்ல அதெல்லாம் விடுங்க. ஏன் நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்களா அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு விருந்து வச்சு அனுப்புறது இல்லையா? அந்த மாதிரி தானே. இதுக்கு எதுக்கு சண்டை போட்டு கிடக்கீங்க? அப்படி சொல்லி தானா உனக்கு இருக்கிற பெருந்தன்மை வேற யாருக்கு சொல்லுமா? எல்லாம் பேசுறதுக்கு மட்டுமே வாய் இருக்கு. வந்தவங்கள வாங்க உட்காருன்னு சொல்றது கூட வாய் வராது. இப்ப எதுக்கு சாடுமணி என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க? எம்மாடி நான் உன்னை உன்னை பத்தி பேசல, பொதுவா தான் சொன்னேன். ஏன் உனக்கு உறுத்துது குத்தமலை நெஞ்சு குறு குறுக்குதோ? என்ன நான் சொன்னது எனக்கு திருப்பி வருது? ஆத்தாடி ஆத்தா, இதுக்கு மேல நாம வாய் விட்டோம் அப்புறம் நம்ம தான் அவமானப்பட்டு போகணும். அமைதியா இருந்துட வேண்டியதா. சரி விடுங்க. ஏட்டி அண்ணா என்ன இம்பிட்டு நாள் ஆளே காணும் இந்த பக்கமே, அவ்வளவு பிஸியா இருக்கீங்களோ? இந்த திடீர்னு வந்திருக்கோம், ஏதாவது விஷயமோ? ஒண்ணும் இல்ல, சும்மாத்தே வந்தேன். நீங்க துணி கடை ஆரம்பிக்கிறதா உன் மருமக சொல்லிட்டு கிடந்தா, அது எப்ப கடை ஆரம்பிக்க போறீங்கன்னு கேட்கலாம் வந்தேன். ஏட்டி அண்ணா உனக்கு கட்டிக்கிறதுக்கு புடவை இல்லையா என்ன? ஏன் எனக்கு புடவை இல்லைன்னா வாங்கி தர போறியா? இல்லட்டி அண்ணா, இந்தா நீ துணி கடை பத்தி கேட்டல, அதை ஒரு வேளை கட்டிக்கிறதுக்கு துணி இல்லாம கிடக்க போல, தனலட்சுமி கடை திறந்ததுக்கு அப்புறமா துணி எடுக்கலாம்னு காத்துட்டு கிடைக்கோ என்னமோன்னு கேட்டேன். ஆமா, ஊர் உலகத்துல எங்கேயுமே துணி கடை இல்ல, இவ எப்படா துணி கடை திறப்பா, நம்ம எப்படா போய் துணி எடுத்துட்டு வந்து கட்டலாம்னு காத்துட்டு கிடக்கேன்.
இந்தா பஸ்ல போனா பக்கத்து ஊர் டவுன்ல பத்து அடுக்கு மாடிக்கும் துணி கடைதே. போனோம்னா பத்து பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ்னு ஆஃபர்ல போட்டு அள்ளிட்டு வந்துடலாம் துணியை. அங்கெல்லாம் போய் துணி எடுக்க முடியாம பத்தியா? இவன் கடையில வந்து நான் எடுக்க காத்து கிடக்கணும். இங்க பாரானோ, நீ எங்கனா போய் துணி எடுத்துக்க, எங்க கடையில எடுக்கணும்னு நாங்க ஒன்றும் சொல்லலையே. சும்மா எங்க கடையை அசிங்கப்படுத்தாத சொல்லிவிட்டேன். அட நீ வேற தானோ, நம்ம ஊர்லயே ஒன்னு ரெண்டு துணி கடை தானே கிடக்கு. நீ மட்டும் துணி கடை திறந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்க பூரா பேரும் உன் கடையில வந்து துணி எடுப்பாங்க. அப்புறம் உன் கடை ஓஹோன்னு ஓடும்ல. நம்ம ஊர்ல பூரா பேருமே உனக்கு தெரிஞ்சவங்க தானே. அப்படி இருக்கும்போது ஐம்பது பேரை சப்போட்டும் உனக்கு தான். எங்களுக்கும் இந்த ஊர்ல முக்காவாசி பேர் தெரியும். அத்தனை பேரும் எங்க ஹோட்டல் கடையில தான் வந்து சாப்பிடுவாங்க. நினப்பதான் பொழப்ப கிடக்குமா. அடியே இப்பெல்லாம் தெருவுக்கு பத்து ஹோட்டல் கடை கிடக்கு. பாக்குற ஹோட்டல் எல்லாம் போய் உட்காந்து சாப்பிட முடியுமா? எந்த ஹோட்டல்ல சாப்பாடு ருசியா இருக்குமோ அந்த ஹோட்டல்ல தான் சாப்பிடுவாங்க பாத்துக்க. ஆமா ஆமா, கைமானு ஒண்ணு கிடக்குல. வாய்க்கு ருசி எந்த ஹோட்டல்ல சாப்பிட முடியுமோ அங்கதானே சாப்பிட முடியும். அப்படி சொல்லித்தானா. ஹோட்டல் கடை வைக்கிறது அம்பட்டு ஈஸியான வேலை கிடையாது. எவ்வளவு உழைப்பு போடணும் தெரியுமா? துணி கடை அப்படி கிடையாது, உட்காந்துருந்த இடத்துலயே வேலையை பார்க்கலாம். ஹோட்டல் கடையாச்சு, இங்கிட்ட அங்கிட்டு ஓடி ஆடி உட்காந்து வேலை செய்வோம். அதனால உடம்பு அலுப்பு தெரியாது. ஆனா துணி கடை அப்படி கிடையாது. வரவங்களுக்கு பூரா துணியும் எடுத்து போட்டு காட்டணும், கழிச்சு போட்ட துணியெல்லாம் கை வலிக்க மடிக்கணும், அதுவும் கஷ்டங்க. அது மட்டுமா, தீபாவளி பொங்கல் வந்துட்டியா மக்கள் ஜனங்கள்லாம் வந்து துணி எடுக்கிறதுக்கு வருவாங்க. மத்த டைம்ல உட்காந்து ஈ காக்காத ஓட்டிட்டு கிடக்கணும். ஆமா ஆமா, இன்னைக்கு வரலனாலும் நாளைக்கு வந்து துணி எடுப்பாங்க. எங்க கடையில இருக்கிற துணியெல்லாம் ஒண்ணும் கெட்டு போகாது, காலத்துக்கும் அப்படிதான் கிடக்கும். ஆனா உங்க ஹோட்டல் கடை அப்படியா? ஒரு நாள் செஞ்ச சாப்பாடை மறுநாள் வச்சு சாப்பிட முடியுமா? நாரி போயிடாதே. சபாஸ், சரியான பொட்டில கேட்டு இப்ப நீ என்ன சொல்ல போறவா? அவன் என்ன சொல்றது? உண்மைதானே நான் சொல்லுதேன். இந்தா மாசம் மாசம் மளிகை சாமான வாங்கி போட்டுவிட்டு சமைச்சு வச்சு கிடப்போம். கடைசியில யாரும் சாப்பிட ஆள் வராம காத்தாடிட்டு கிடக்கும். ஈ தான் ஓடிட்டு கிடக்கணும். அந்த ஈ உட்காந்த சாப்பாட்டை மனுஷன் யாராவது சாப்பிடுவானா? நான் அது துணி கடையில உட்காந்துக்கிட்டு ஈ ஓட்டினாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஹோட்டல் கடையில சாம்பார்ல ஈ உந்தா யாராவது சாப்பிடுவாங்களா? ஆமால, கொலை கேஸ் போடுமாக்கா. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அப்புறம் மாட்டிக்கு ஹோட்டல் கடையை மூடி போட மாட்டாங்க. அது மட்டுமா, சாம்பார் சட்னி செஞ்சு வச்சாலும் அடுத்த வேலைக்கு அதெல்லாம் ஊசி போயிடாது. அப்புறம் மனுஷன் உட்காந்து சாப்பிட முடியுமா? அது அத்தனை வீணா தானே போகும். துணி கடையில யாரும் துணி வாங்காம இருந்தாலும் அதெல்லாம் ஒரு நஷ்டமும் ஆகாது. ஆனா சாப்பாடு கடையில சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு யாரும் சாப்பிட வரலன்னா அது பூராத்தையும் எடுத்துட்டு போய் குப்பத்தட்டுல தானே கொத்தணும். அப்ப நட்டம் ஹோட்டல் கடைக்கு தானே. அதானே கேட்டி அண்ணா, இப்படி அவசரப்பட்டு முடியாட்டி. உன் மருமவ ஹோட்டல் கடை ஆரம்பிக்கப்பட்ட ஊர் பிள்ளை சொல்லி தெரிஞ்சா நான் கூட அடுத்த வருஷமே நீங்க ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஓனர் ஆகி போயிடுவீங்கன்னு நினைச்சேன். கடைசியில என்னட்டி இப்படி கிடக்கா கிடக்கு. இன்னைக்கு செஞ்ச சாப்பாட்டை சாப்பிடலனா கூட அது பூரா வேஸ்டா போயிடுமே. அப்பனா நட்டம் உங்களுக்கு தானே. ஏட்டி நட்டவா அவரை தொழில போய் ஆரம்பிக்கிறீங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? பாரு தனாவை பாரு, எம்பிட்டு அழகா வந்து அறிவா யோசனை பண்ணி எப்படி ஒரு தொழிலை வந்து ஆரம்பிக்கிறா பாரு. தொழில் ஆரம்பிச்சா லாபம் வருதோ இல்லையோ நட்டம் வராம இருக்கணும். அந்த மாதிரி தொழிலை பார்த்து ஆரம்பிக்கணும் பாத்துக்க. எல்லா அறிவும் தனாக்கு தான் கிடக்கு.
இங்க வர போறது நிக்காதே. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு அபசமா பேசுறீங்க? அடே அவடே, அது நான் உண்மையை தானே சொன்னேன். இன்னைக்கு செஞ்ச சாப்பாட்டை நாளைக்கு வச்சு திம்பிங்களா? ஹோட்டல் கடைலாம் நிரந்தரம் இல்லாதது பத்திக்க. ஒரு வேளை சாப்பாட்டை அடுத்த வேளை வச்சு சாப்பிட முடியாது. அது யாரும் சாப்பிட வரலனா பூரா காசு வேஸ்டா தான் போவோம். அப்புறம் எப்படி லாபம் சம்பாதிப்பீங்க? ஆனா துணி கடை அப்படி கிடையாதுல. தனாக்கு இருக்கிற அறிவுக்கு அவன் எங்கேயோ போவான். எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷத்துலயே அவன் அஞ்சாறு கடை திறந்துருவான். அப்படியே சொல்ற பஞ்சு? ஆமா தனோ, தா நீ இது ஆரம்பிக்கிற தொழில் நல்ல லாபம் வரும் பத்திக்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய அசிங்கப்படுத்துறீங்களே. உண்மையை சொன்னா கசக்குதாக்கும். நல்ல யோசனை பண்ணி செய்யி. இப்பயும் ஒன்றும் குறைஞ்சு போல. ஹோட்டல் கடை ஆரம்பிக்கிறேன்னு ஊர் உலகத்துக்கு ஃபுல்லா சொல்லிவிட்டு அப்புறம் ஒருத்தர் வந்து சாப்பிடலன்னா பூரா காசு உனக்கு தான் நட்டமாகும். ம், ம். ம், சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து நீங்க அனுபவிக்க தான் போறீங்க. அண்ணா என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? நீ நிக்கிறது என்ற ஊடாக்கம் பாத்துக்க. எங்க வந்து யாரை பத்தி பேசிட்டு கிடக்க? நீ பேசுறதுல பார்த்தா ஏதோ சாப விடுற மாதிரில பேசிட்டு போற. அதானே ஏட்டி, தொழில் இருந்தனா போட்டி போடலாம். ஆனா இப்படி பொறாம படக்கூடாது பாத்துக்க. அடுத்தவங்க நல்லா இருந்தாலும் ஏன் தான் இப்படி வாயில வைக்கல அடிச்சுக்கிறீங்களே தெரிய மாட்டேங்க. பஞ்சு பாத்து பேசு. யாரு நான் பொறாம ஆளுனா? நீங்க தான் பொறாம ஆளுங்க. என் மருமக ஹோட்டல் கடை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னோடனே உங்களுக்கு எல்லாம் வயிற்றுச்சல் திக்கு திக்குன்னு ஆரம்பிக்குது. அதுக்கு தானே இல்லாத பொல்லாத சொல்லிட்டு கிடைக்கீங்க. இந்தா பஞ்சு ஒண்ணு இல்லாத பொல்லாத சொல்ல, உண்மை தானே சொல்லிச்சு. அதுக்கு எதுக்கு சண்டை போட்டு கிடக்க? அட நீ வேற தானோ, அவளுக்கு பொறாம பாத்துக்க. எங்க நான் சொன்ன மாதிரியே அடுத்த வருஷத்திலே நீ அஞ்சாறு கடையை திறந்து போயிடுவியன்னு அவளுக்கு பொறாம. அதை எப்படி கத்திட்டு கிடக்கா? இதுக்கு மேல இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. இவங்க பேசுறதுல பார்த்தா ஆத்திரமா கிடக்கு. சை பாத்தியா எப்படி கோச்சிட்டு போறான்னு பாரு. இவளுக்கு நல்லது சொல்ல போய் நாம தான் கெட்ட பேர் எடுக்கிறோம். இதெல்லாம் நமக்கு தேவையா? இதுக்கு தான் பேசாம அமைதியா கிடக்கணும். நீ உடுத்தனா உன் மேல இருக்கிற போட்டி பொறாமையிலத்தே இப்படி பேசிட்டு போறா. அவளா அவளை பத்தி நமக்கு தெரியாதா? அடுத்தவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு எல்லாருமே வயிற்றுல அலையிறுவேன். அப்படி இருக்கையில நீ நல்லா இருக்கணும்னு சொன்னா நீ பலாவ விட்டு தள்ளு. ஆமா ஆமா சரிக்கா, நீ சொல்றது சரிக்கியா. அதனால தான் இப்படி வந்து சண்டை போட்டு போறா. என்னடா இது, என்னைக்கு வராதவ இன்னைக்கு வந்திருக்காளேன்னு நினைச்சேன். அப்பனே கண்டுபிடிச்சிருக்கணும் இவன் இப்படி சண்டை போடதான் வந்திருக்கான்னு. ச்சே, இவளெல்லாம் ஏய் ஒரு நாளும் திருத்த முடியாது போல இருக்கு. சரியா சொன்னேன். சரி நீ அந்த டீயை குடி. ம்ம், எங்க அந்த குடிக்க? அதை சூடு ஆறி போச்சு. சூடு ஆறி போனதுச்சு. குடிச்சாலும் ஒரு சொரணையும் இருக்காது. இந்தா இது கொண்டு போய் வேணாம் பூனைக்கு ஏதாவது ஊத்தி வச்சு பாத்திக்க. சாப்பிட்ற நேரத்துல எதுக்கு டீயை குடிச்சுக்கிட்டு நான் சாப்பாடே சாப்பிட்டு போறேன். ம், இவளால ஒரு டீ போனதே மிச்சம். சரி நான் போய் உனக்கு சாப்பாடே எடுத்துட்டு வரேன். அடே கப்பா, இந்த அனலட்சுமி தனலட்சுமி என்னமா சண்டை போட்டுக்கிறாளுவோ? மருமகளை கண்டாலே ஆக மாட்டேங்குது. அவ ஓட்ட கடை வச்சது மனசுக்கு ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு இவ புலம்பிட்டு கிடந்தா. ஆனா இங்க வந்து மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு போறா பாரு. இவ செய்யற சாப்பாட்டுல மனுஷன் திம்மானா? ஊர்ல எத்தனையோ ஹோட்டல் கடை கிடக்கு. எல்லா ஹோட்டல் கடையும் கதவு திறந்து போட்டுட்டு கமான் கமான் கூப்பிட்டாலும் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கையில இவங்க கையேந்தி பவன் வச்சா மட்டும் எல்லாரும் வந்து சாப்பிடுவா போறாங்க. ஹம். அது சரி, யாரு எப்படி போனா நமக்கு என்ன? நமக்கு சோறு தான் முக்கியம். ஏட்டி தானா சூடா சோறு போட்டு அந்த பருப்புல நெய் ஊத்தி கொண்டா சாப்பிட்டுப்புட்டு சத்த நேரம் போய் படுத்து இறங்குறேன்.